வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படி என்பதை அர்ச்சனா மேம் அவர்களுடைய லைஃப், அவங்களோட லைஃப்பை வந்து பார்த்தா நமக்கு தெரியும். என்ன சுத்தமா இருந்துச்சுன்னா, மனசு நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கை எப்படி ஓஹோ அப்படின்னு இருக்கும். எத்தனை பேர் நம்மளை ஒரு முன்னுதாரணமா வச்சிருப்பார்கள், எத்தனை பேருக்கு மத்தியில வாழ்க்கை நம்மளை உச்சத்துல வைக்கும் அப்படி என்பதற்கு தலைவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் வந்து சிறந்த உதாரணம். ஸோ மகளிர் தினம் நாளைக்கு, இன்று வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிடைத்த கௌரவம், அதுவும் பெத்தவர்கள் கண் முன், பெத்தவர்கள் கூட இருக்கக்குள்ள பெத்த பிள்ளைக்கு, மகளுக்கோ அல்லது மகனுக்கோ இந்த உலகமே அவங்கள தூக்கி கொண்டாடுது, விருதுகள் வந்து குவியுது அப்படின்னா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடைக்காது பெத்தவர்களுக்கு. அர்ச்சனா அவர்கள் அவங்களுடைய தாய் தந்தைக்கு கொடுக்க கொடுக்கின்ற அந்த ஒரு பெருமை, அந்த கௌரவம், அதை பற்றி வந்து கண்டிப்பா இன்னைக்கு பார்க்கலாம். அர்ச்சனா மேம் அவர்கள் இன்றைய நிகழ்வை பற்றி இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருக்காங்க, பார்த்தீங்கன்னா அது அங்க போய் பாருங்க, தரமான சம்பவம், அதை பற்றி பேசலாம், சரிங்களா? அடுத்தது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள், ஒரே ஒரு தலைவர் தான், சரிங்களா? விவரம் தெரிந்த நாட்கள்ல இருந்து நானும் சரி, என்னுடைய நண்பர்களும் சரி, நம்ம நம்ம மட்டும் இல்லை, என்னுடைய அப்பா, அப்பாட அப்பா, ஸோ மாமா, எல்லாருக்குமே தலைவர் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் தான். தலைவர் வந்து சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி அவர்களுடைய மகனோட வெட்டிங்குக்கு சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள், அப்புறம் லதா அம்மா அவர்கள், அப்புறம் ஐஸ்வர்யா மேம் அவர்கள், அவங்களுடைய தலைவரோட மகள். ஸோ இவங்க வந்து போயிருந்தாங்க. கூட வந்து பணிப்பெண் அவர்களும் வந்து போயிருந்தாங்க. அப்போ இந்த மீடியாக்காரங்க எப்படா உச்சத்தில் ஒருத்தங்க இருக்காங்க, கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி ஒருத்தங்க முன்னுக்கு வந்தாலே பல வயிறுகள் எரியும். நீ தமிழனா, நீ இவர் எனக்கு உனக்கு என்ன செஞ்சாரு, இவர் எதுக்கு தலைவர் என்றாங்க இந்த கோழைகள் கோழைகள் வந்து கதறுவார்கள். ஸோ எப்படா குறை சொல்லலாம் அப்படின்னு காத்திருப்பார்கள், சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட கூட கூட்டம் வந்து ஒரு பொய்யான ஒரு விடயத்தை, அந்த நிகழ்வுல நடக்காத ஒரு விடயத்தை நடந்ததாக சொல்லி சித்தரிக்கின்ற விதம், அதற்கு உண்மையா என்ன நடந்துச்சு அப்படின்னு பதில் சொல்றோம், சரிங்களா? இந்த ரெண்டு டாபிக்கையும் இந்த வீடியோல வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே மகளே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் எண்ணம் போல வாழ்க்கை அதான், சரிங்களா? பெத்தவர்களை மதிக்கிற பிள்ளை கீழே விழுந்ததா வாழ்க்கையில தோத்து போனதா சரித்திரமே இல்லை. அதுவும் பெத்தவர்களையும் மதிச்சு கடவுள் நம்பிக்கையில இருப்பவங்க எப்படி இருப்பாங்க அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்கள் சிறந்த உதாரணம். ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு தமிழ் சினிமாலும் சரி, விளம்பரத்துறையிலும் சரி, ஈவன் விஜய் டிவிலேயே நிறைய பேக் டு பேக் அவங்களுக்கான நிகழ்ச்சிகள் இருக்கு. பிக் பாஸ் கொண்டாட்டம் தவிர்த்து நிறைய நிகழ்ச்சிகளுக்கு அவங்களுக்கு சீஃப் கெஸ்டா போறதுக்கு அழைப்புகள் போயிருக்கு. வருகின்ற இதுல செமிஃபைனல், ஃபினாலே அப்படின்னு இப்ப நடந்து கொண்டிருக்கல நிறைய ஷோக்கள். இப்ப நடன நிகழ்ச்சி ஜோடி ஆயுரடி, அப்புறம் அந்த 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 பிரியங்கா மேம் நடத்துகிற அந்த ஷோ, அப்படியான நிகழ்ச்சிகளுக்கு அவங்க சீஃப் கெஸ்டாக வருகின்ற அந்த இதுவும் இருக்கு. அது அடுத்த மாதங்கள்ல இருந்து வரும். ஸோ ஒரு இது ஒரு பக்கம். அப்புறம் அவங்களுடைய ஆல்பம், பாட்டு, பாடல்கள், அப்புறம் வந்து அவங்க நடித்த படங்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாளைய சமுதாயத்தை உருவாக்குகின்ற யூனிவர்சிட்டிஸ் கிட்டத்தட்ட ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் அர்ச்சனா மேம் அவர்கள் அஞ்சு யூனிவர்சிட்டிக்கு சீஃப் கெஸ்டாக போயிட்டாங்க. ஸோ முந்தா நாள், நேற்று, இன்னைக்கு சம்பவங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. இன்று அர்ச்சனா மேம் அவர்கள் பார்த்தீங்கன்னா Wales Institute of Science Technology and Advance Studies அவங்க வந்து இந்த மகளிர் தினம், நாளைக்கு நடக்க இருக்கின்ற மகளிர் தினம் மார்ச் எட்டு, அதை சிறப்பிக்கிற விதமாக பெண்கள் அச்சீவர் ஒவ்வொரு துறையிலையுமே உமன் பெண்களை சிறப்பிக்கிற விதமாக அவார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தலைவி அர்ச்சனா மேம் அவர்களுக்கு இன்றைய அவார்ட் வந்து கிடைச்சிருக்கு. சினிமா ஒரு actress and Bigg Boss contestant அப்படின்றதுல சாதாரணமான விடயம் இல்லை மக்களே. ஒரு மிடில் கிளாஸ் இல்லது ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து ஒருத்தங்க சினிமாக்குள்ள போறது இல்லை சின்ன துறையில சாதிப்பது அப்படி என்பது ஒரு சாதாரண விடயம் இல்லை. அதற்கு நிறைய மென்டல் ஸ்ட்ரென்த் வேணும். முக்கியமா இன்றைய இளைஞர்களுக்கு, பெண்கள் மட்டுமில்ல ஆண்கள் எல்லாருக்கும் தான் அந்த மனதைரியம் வேணும். அந்த மனதைரியத்தை நம்ம அர்ச்சனா மேம் அவர்களோட அவங்களோட வாழ்க்கை பார்க்குற மூலம் நம்ம வந்து கத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பிக் பாஸ்ல எழுபத்தெட்டு நாட்கள் அந்த பொண்ணு எப்படி ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னு பார்த்தாங்களே நம்மளோட வாழ்க்கைக்கு ஒரு ஸ்ட்ரென்த் ஒன்று கிடைக்கும், சரிங்களா? ஸோ அப்படி அர்ச்சனா மேம் அவர்கள் பல தடைகளை தாண்டி தான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து வந்து விஜய் டிவிக்குள்ள போகணுன்ற ஒரு கனவா இருந்து ஆங்கரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் சிங்கர், அதுக்கப்புறம் ஒரு ஷோவை நடத்தினாங்க, அதுக்கப்புறம் சீரியல்ல நடிச்சாங்க, அதுக்கப்புறம் ஆல்பங்கள்ல நடிச்சாங்க, ஷார்ட் ஃபிலிம் நடிச்சாங்க, சினிமா படத்துல நடிச்சாங்க, பிக் பாஸுக்குள்ள போனாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியா பல பேர் வர தயங்குவாங்க, ஏன்னா டாப் ஃபைவ்க்குள்ளேயே வர முடியாது அப்படின்னு. இந்த பொண்ணு என்னன்னா பத்தொன்பது கோடி ஓட்டு எடுத்து வெற்றி பெற்று சரித்திர சாதனை வச்சு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தவர் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள். அப்போ பல பெண்களுக்கு மட்டுமில்லாம பல இளைஞர்களுக்குமே அவங்க தான் ஒரு சிறந்த முன்னுதாரணம், சரிங்களா? கரண்ட்லி அப்போ அப்படியான நபரை கொண்டாடணும்னு அப்பவே பல பேர் வந்து சொல்லியிருந்தார்கள். இப்ப அந்த காலமே அதை நடத்தி கொண்டிருப்பது சிறப்பு. பெற்றவர்கள் முன்னிலையில் அவங்களோட அப்பாவும் கூட போயிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அர்ச்சனா மேம் அவங்களோட அந்த வீடியோல அப்பாவும் இருக்காங்க. அப்போ பல நாளைய சமுதாயம், இளைஞர்கள், பெண்கள் அண்ட் அங்க இருக்க டாக்டர்ஸ் அண்ட் இன்ஜினியர்ஸ் பல பேர் வந்து அர்ச்சனா அர்ச்சனா என்ற அந்த குரல் எழுப்பின விதம், கைதட்டின விதம், விசில் அடித்த விதம், அவங்க கார்ல ஏறி இறங்கி அந்த சோப்பு கம்பளத்துல நடந்து போய் அந்த விருதை வாங்குற வாங்குறது, அவங்களோட ஸ்பீச் பண்றது அப்படின்னு அதை பெற்றவர்கள் கூட இருந்து பார்ப்பது அப்படி என்பது சிறப்பு. பிக் பாஸ், அதுக்கப்புறம் பல யூனிவர்சிட்டி, இப்ப இது அப்படின்னு ஒரு பிள்ளை பெற்றவர்களை எப்படி சந்தோஷப்படுத்த முடியும், பெருமையை கொடுக்க முடியும் என்பதற்கு அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் சிறந்த உதாரணம், சரிங்களா? She is always role model for many youngsters. Salute தலைவி, சரிங்களா? இது அர்ச்சனா மேம் அவர்கள் பண்ண சம்பவம், சரிங்களா? பர்ஃபெக்ட் உமன் டே சம்பவம்னா இதான், சரிங்களா? ஓகே, அடுத்தது தலைவர், ஒன் அண்ட் ஓன்லி தலைவர், சரியா? நீ தமிழ, நீ சிகப்பு நீ கருப்பு அப்படின்னு இல்லை, மனுஷன். நான் வந்து ஃபர்ஸ்ட் மனுஷனை தான் பார்ப்பேன். நல்ல மனசு யார் இருக்கோ அவங்கள கொண்டாடுவேன். தலைவர் சொர்க்க தங்கம், ஆல்வேஸ் ஒன் அண்ட் ஒன்லி தலைவர் ஃபார் மெனி. சரிங்களா? ஓகே சார், அப்படி இருக்கக்குள்ள உச்சத்தில் ஒருத்தங்க இருந்தாலே பல பேர் சூரியனை பார்த்து ஏதோ குறைக்கு பண்ணுவாங்களா அப்படின்னா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அம்பானி அவர்களுடைய கல்யாண வீடு, அதுக்கு வந்து தலைவர் தலைவர் அவருடைய ஒய்ஃப் அண்ட் மகள் அண்ட் பணிப்பெண் போயிருந்தாங்க. அப்போ அந்த ரிசப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து எடுப்பாங்க எல்லாம். இப்போ ஃபோட்டோ எடுக்கக்குள்ள குடும்பங்கள் போயிருந்தால் குடும்பங்களை தான் போய் எடுப்பாங்க. பணிப்பெண் அவர்களுக்கு ஹிந்தி தெரியாது, சரிங்களா? அவங்க தமிழ் தான். அப்போது அந்த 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 அவங்க போவைக்குள்ள இவங்களும் கூட போகிறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோவுக்கு தலைவர் ஒய்ஃப், அவங்க தலைவரோட ஒய்ஃப் மகள் நிற்கக்குள்ள அவங்க பணிப்பெண்ணு வந்து போவாங்க. அப்போ நல்லா கேட்டிங்கன்னா, ஒரிஜினல் வீடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா அங்கே ஹிந்தி ஃபோட்டோகிராஃபர்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹிந்தியில் சொல்லுவாங்க ஏதோ அப்படி போங்க போங்க அப்படி. அந்த பொண்ணுக்கு விளங்க இல்லை. அப்போ அதுக்கப்புறம் தலைவர் வந்து சைகையில் சொல்லுவாங்க, நீங்கள் இப்படி போங்க அப்படின்னு. அப்போ அதை வந்து இந்த மீடியாக்கள் என்ன பண்ணும், இங்கே பாரு இவர் வந்து எப்படி பணிப்பெண்ணை நடத்துறான்னு. ஐயா, அந்த பணிப்பெண்ணுக்கு இது அவங்களுடைய இதெல்லாம் எனக்கு சில விடயங்கள் நான் பட்டும் படாமல் சொல்கிறேன். யாருமே பண்ணாத அளவு உதவிகள் தலைவர் தன் கூட இருப்பவர்களுக்கும் சரி, ஏன் தன்னை விமர்சித்தவர்களுக்கும் சரி பண்ணியிருக்கார். சரிங்களா? அதனாலதான் யாரையுமே தலைவர்னு சொல்லாதவர்கள்லாம் தலைவர் தலைவர்னுவாங்க. தலைவர் அந்த அளவுக்கு சொக்கத்தங்கம் அவரு. அவங்கள கேட்டீங்கனாலே சொல்லுவாங்க தலைவர் எவ்வளவு தூரம் அவங்களோட குடும்பத்தை பார்த்துருக்காரு, அவங்களுடைய குடும்பத்தில் இருக்க சில பேரை படிக்க வச்சிருக்காரு அப்படின்னு. சரிங்களா? ஸோ அப்போ அந்த டைமில் வந்து ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து அவங்க ஹிந்தியில் சொன்னது அவங்களுக்கு புரியலை. அதனால தலைவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நின்றபடியா சைகை மூலம் சொல்வாரு, அப்படி போங்க. சரிங்களா? இது வந்து மீடியா எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுதுன்னா, எப்பயுமே கஷ்டப்பட்டு ஒருத்தங்க முன்னுக்கு வந்தா அதை பார்த்து பல கோழைகள், முதுகெலும்பு இல்லாதவர்கள் பொறாமைப்படுவார்கள். அப்படிப்பட்ட நபர்கள்லாம் இப்போ அந்த சோசியல் மீடியால போட்டு விமர்சிக்குது. இது புதுசு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எப்போ தலைவர் சூப்பர் ஸ்டாரா நம்பர் ஒன்னா தமிழ் சினிமால அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்தாரோ அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அவர் தான் நம்பர் ஒன். அதனாலே பல பேர் ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமுமே சில கூட்டம் கதறது, கதறிக்கொண்டே இருக்கிறது, கதறி கதறிக்குது, கதறிக்கொண்டு இருக்கு, அப்படியே கதறிக்கொண்டு இல்லாமல் போயிடும். வாழ்க்கையில் அதுக்கு முன்னேற்றமே இருக்காது. அப்படிப்பட்ட கூட்டம் கதறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் இப்படி தொலைச்சிட்டு தலைவரும் போயிடுவாரு, நம்மளும் அப்படியே போயிடணும். பட் இருந்தாலும் ஒரு கிளாரிஃபிட்டிக்காக என்ன நடந்துச்சு அப்படி என்பதை நம்ம இதில் சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஆயிரம் தலைவர் வந்தாலும் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களை போல தலைவர் யாருமே இல்லை. அவருடைய மனசு யாருக்குமே இல்லை. அவர் பண்ண அளவுக்கு சேவைகளும் பல நல்ல விடயங்களும் இப்போ கூடிய சீக்கிரம் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்ட போறாரு ஏழைகளுக்கு. சரிங்களா? அப்படி தலைவர் பண்ண அளவுக்கு யாருமே பண்ணல. சரிங்களா? இதனால தான் super star always best and special. Okay மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.